Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, odum paravaigal. எல்லா பெண்களுக்குள்ளுமே ஒரு திறமை ஒளிஞ்சிட்ருக்கு. நம்ம தான் அதை தேடி வெளியே கொண்டு வரணும். இந்த கதையோட கதாநாயகியும் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. கேட்போமா? odum paravaigal. பதினெட்டு வயது சுமதி தன்னை கண்ணாடியில் உற்று பார்த்தாள். ம், வெகு சுமார். குளித்து நறுவிசாய் உடுத்தியிருக்க சுமார். கல்லூரியிலிருந்து களைத்து திரும்பிய பின்னோ தூங்கி எழுந்த கையோட பார்க்க ஏறக்குறைய மோசம் என்னும் அளவில்தான் அவள் தோற்றம் இருந்தது. இப்போது ஏன் இந்த ஆராய்ச்சி? அடுத்த வீட்டு வச்சலாவிற்கு திருமணம் நிச்சயமாயிருந்தது. இருபத்தி ஐந்து வயது வச்சலாவும் இவனை போலத்தான். பெரும்பாலும் யாரும் மறுமுறை திரும்பி பார்ப்பதில்லையே. அவளுக்கு சிறப்பான சம்பந்தம் என பேசிக்கொண்டார்கள். வச்சலாவின் குரல் குயில்தான். சாரீரம் சுத்தமாயிருப்பினும் வயலினும் கற்றவள். அதனோடு இழைத்து பாடுகையில் கேட்க பரவசமாயிருக்கும். சிறு கச்சேரிகள் போக நாலு பாட்டு டியூஷன் கூட அவளுக்கு உண்டு. அது சரி, அத்தனை பெண்களுமா ரதி? ஏனோ ஒரு மகுடம் அவளை ராணியாக்கி காட்டும். நல்ல மாப்பிள்ளை தேடி வருவது ஒரு புறம் இருக்க, பெண் தலை நிமிர்ந்து நிற்க, தெம்பாய் சிரிக்க, உற்சாகமாய் வாழ ஒரு கிரீடம் அவசியம். குணம், கலை, காசு, வேலை, அழகு, படிப்பு தனக்கு எது? சுமதி யோசித்தாள். உட்கார்ந்து படிக்கும் பாய் தேய்ந்தும் நைந்தும் படிப்பு சுமார் ரகத்தில்தான் சேர்த்தி. கலை காத தூரம். கிழிசலை கொடூரமாய் புழு போல தோன்றும் விதமாய் தைப்பதோடு தையல் சரி. குணம் கூட பிடிவாதம், தாழ் உணர்ச்சி என்று பெருமைப்படும்படி இல்லை. பிரத்யேக ஆர்வம் எதிலும் இல்லை. ஆர்வமில்லாத துறையில் சாதனை எப்படி? அம்மா ரசம் தாளித்த மணம் வீடு முழுக்க பரவியதில் வயிறு குழைய கத்தினாள். அம்மா சாப்பாடு ஆச்சா? இன்னும் பத்தே நிமிஷம். பனிரெண்டாவது நிமிஷம் அன்னாசி ரசம், துவையல், வெண்டைக்காய் பொரியல் என ருசித்து சாப்பிடுகையில் நுனி நூல் சிக்கியது. சமையல் ஒரு கலை இல்லையா என்ன? குருவாக வீட்டிலேயே தாயிருக்க சுலபமாக கற்கக்கூடியது. அன்றாடம் பயன்படும் பாராட்டப்படும் கலை. புதுசு புதுசாய் கிளறி கரைத்து பத்திரிகைகளுக்கு குறிப்புகள் அனுப்பலாம். சுமதியின் சுவைமிகு சமையல் என புத்தகம் கூட வெளியிடலாம். அடடே, சாதனை கூட சாத்தியம். அவளுக்குள் உற்சாகம் கிளம்பியது. அன்று தன்னுடன் நின்று பாத்திரங்களை கழுவி கவிழ்த்த மகளை ஆச்சரியமாய் பார்த்தாள் அம்மா. என்னடி புதுசா? தட்சணைமா, குரு தட்சணை. காய்களை வெட்டுவதிலிருந்து பயிற்சி ஆரம்பமாயிற்று. அடுத்து தாளிக்க பொரிக்க என்று வளர்ந்து சாம்பார் வைக்க அவளை தர தயாராக்கியது. இப்போது சுமதிக்கு பார்த்த மாத்திரத்தில் காய்கறி முற்றலா சொத்தையா என்பது பிடிபட்டது. சாம்பார் புது மணமா ஜோரா இருக்குது. பாராட்டலில் அம்மா அடுத்ததா இனிப்பு செய்யலாம் என்று குதித்தாள். ரவா லட்டு செய். ச, எனக்கு மைசூர் பாக்குதாமா பிடிக்கும். பதம் சரியா வரணும். அதெல்லாம் வரும். காசை கொட்டி நெய்யையும் கொட்டி கிளறியும் பாகுபதம் வரத்தான் இல்லை. உதிர்ந்து பொடியாக கிடந்ததை அள்ளி ஒரு டப்பாவில் போட்டு மூடினாள். இது பேரென்ன சுமதி என்று வீட்டார் சிரித்தபடி அள்ளி வாயிலிட்டு கொண்டனர். சமையல் அப்படி ஒன்றும் சுலபமில்லை என்பது புரிந்தது.
மாமா ஊரிலிருந்து கொண்டு வந்த தேங்காயில் மிட்டாய் செய்தாள். இம்முறை துண்டு போட வந்தாலும் தேங்காய் தனியாய் நொறு நொறுவென சீனி தனியாய் நாக்கில் தட்டுப்பட்டன. மறுமுறை அவற்றை சற்று தட்டி சிறிது பாலும் சேர்க்க ம் பிரமாதம் சுமி என்று சான்றிதழ் வந்தது. அம்பா சமுத்திரத்து சின்ன பாட்டியிடம் அந்த கால மணம் ருசி மாறாத தேன்குழலும் அதிரசமும் செய்ய கற்றுக்கொண்டாள். கூவ்னாரிடம் சிநேகமாகி நான் ரொட்டி, ரசகுல்லா, பட்டர் பன்னீர் என்று கலையை விஸ்தரித்தாள். இத்தனை சிரமப்பட்டு தயாரிப்பவற்றை அசிரத்தையாக பரிமாறுவதா என தோன்ற மேஜையில் அலங்காரமாய் வைத்தாள். நீ கொண்டு வரச்சியே நாக்கில் எச்சி ஊறுதுக்கா என்றான் தம்பி. சாப்பாட்டு அறையை தொடர்ந்து வீடு முழுக்க அவள் பராமரிப்பின் கீழ் வந்தது. அந்த தெரு பெரியவர்களும் இன்னைக்கு மைசூர் பாக்கு போடணும் சுமதி, ஒரு எட்டு வந்து பாக்குறியா என வேண்டினர். நெய் வேண்டாம், வெண்ணெய் வாங்கிடுங்க, உருக்கி சூடா கலந்தா சரியாயிருக்கும் என்றாள். தினம் காலை சமையலறையில் இருந்ததால் பால் பாத்திரத்து ஆடையை எலும்புச்சஞ்சாறுடன் கடந்து உடல் முகம் என தடவி ஊறவிட்டாள். தலைக்கு தயிர் தடவினாள். சனி ஞாயிறில் கேரட் சாறு வெள்ளரி சாறு என முகத்தில் அப்பினாள். சருமம் பளீரென பொலிய அவள் தலைமுடி கைக்குள் அடங்காது மின்னியது. விடுவிடவென வேலை செய்ததில் இடுப்பு சிரித்து ஒடுங்கியது. எல்லாவற்றையும் விட அவள் சிரிப்பில் தோள் திமிர்வில் தெரிந்த தன்னம்பிக்கையும் நிறைவும் அவளை பேரழகியாக்கி காட்டின. அன்று டாக்டர் சித்தி வந்திருந்தார்கள். சுமதி அவ சித்தியை கொண்டு பிறந்திருக்கா என குடும்பத்தார் சொல்கையில் முன்பு எரிச்சலா இருக்கும். சித்தி அழகில்லை, ஆனால் படிப்பு கொடுத்த கலை கம்பீரம் உண்டு. சாப்பாடு முடிந்து அனைவரும் ஹாலில் வந்து அமர்ந்தனர். சாப்பாட்டு மேஜையை ஒதுங்க வைத்த சுமதி ஆளுக்கு ஒரு இனிப்பு பீடா சுருட்டி நீட்டினாள். சித்தி தன் நோயாளி ஒருத்தியை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். தற்கொலைக்கு அந்த பெண் சொல்ற காரணம் என்னான்றீங்க? ஊர் மிராசு பொண்ணுன்ற பண்ணையாளை காதலிச்சிட்டா. ரொம்ப சினிமா பாக்குறீங்க அத்தான், அவ பார்க்க அழகில்லையாம். அடக்கடவுளே, படிக்க அனுப்பல, வீட்டு வேலையும் செய்யறதில்ல, சாப்பிட்டு தூங்கி தடிச்சிட்டா, முகம் அத்தனை லட்சணம் இல்லை. ஆனா இது ஒரு காரணமா? பறவையெல்லாம் பறக்குதா என்ன? அம்மா சொன்னார்கள். நம்ம அத்தை சொல்ற அதையே தான் நானும் அவளுக்கு சொன்னேன். பெண்குயின் பறக்காது போலானாலும் அபாரமாக நீந்தும். கோழி ஏதோ எம்பி சிறகடிச்சுக்கும். வான்கோழிக்கு அதுவும் முடியாது. மூளையும் மட்டு. ஆனா அது பறவைகளிலேயே பெருசு. மானாட்டம் ஓடும். ஒன்னில்லாட்டா இன்னொன்னு என்று சொன்னேன். புத்தி வந்துதா? வந்தா நல்லது, அவங்க வீட்டாருக்கும் வரணும். முடிச்சிருந்த முடியை விரித்து கோதியபடி சுமதி பேசினாள். ம், முதல்ல அந்த பொண்ணுக்கா தோணணும் சித்தி, மற்றதெல்லாம் பிறகு. வெற்றிலை மென்றதில் அவள் உதடுகள் சிவந்து முகம் தனி சோபையாய் இருந்தது. அதுவும் சரிதான். முன்ன நீ என்ன போலான்னு வாங்க, இப்ப நீ அழகு கூடி போயிட்ட பெண்ணே, சிரித்தார்கள் சித்தி. பறவை எல்லாமா பறக்குது? சரி, நாம ஓடுவோம்னு ஓடினேன். அப்படியே கொஞ்சம் சிறகடிக்க பறக்கவும் வந்துடுச்சு. சந்தோஷமாய் சுமதி சிரித்தாள். அவள் அழகு சிரிப்பில் மேலும் கூடி தெரிய மொத்த குடும்பமும் அவளை பெருமையாய் பார்த்தது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அவங்க சொன்ன மாதிரி அந்த பறவைங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பறவைக்கும் ஒரு ஒரு டேலண்ட் இருக்குது. அந்த மாதிரி தான் படிப்பில்லை அழகில்லைன்னு வேதனைப்பட்டுட்டு இருந்த சுமதி நம்ம சமையல் கலையில் சிறந்து விளங்கலாம் அப்படின்னு அதுக்கு அவள் பயங்கர எஃபர்ட் போட்டா. ஸோ அவள் முன்னேறிட்டா. கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு டேலண்ட் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம தான் தேடி எடுக்கணும். முடியாதுன்னு நினச்சா என்றைக்குமே முடியாது தான். முடியும்னு நினச்சி கஷ்டப்பட்டு பாருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.